பிப்ரவரி 6, 2025. இன்றைய வேத வசனம் சங்கீதம்
34.
19. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். Today Bible verse Psalms
34:19.
Many are the afflictions of the righteous, but the Lord stands by them all and delivers him. ஜெபம், prayer. எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆவியானவரே, அப்பா உமக்கு நன்றி ராஜா. இன்றைய நாள் முழுவதும் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி பாதுகாத்து எங்களை தேவைகள் எல்லாம் சந்திக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, இன்றைக்கு கூட நீர் எங்களோடு இருந்து பேசின அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்று சொன்னீரே ராஜா. கர்த்தாவே, இப்பொழுது இறங்கும் என் தகப்பனே, இறங்கும் ராஜா. ஆவியானவரே, அநேக துன்பங்கள் நெருக்கங்கள் எல்லாம் எங்களை சூழ்ந்து கொண்டாலும் ஆவியானவரே அப்பா நீர் எங்களோடு நின்று எங்களுக்கு ஒவ்வொரு வேதனையிலிருந்தோ துன்பங்களிலிருந்தோ வியாதியிலிருந்தோ கடன் பிரச்சனையிலிருந்தோ ஆவியான அநேக நெருக்கமான காரியங்கள் இருந்தோ எங்களுக்கு விடுதலை கொடுத்து கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்கும் ராஜா. ஆவியானவரே, ஒவ்வொருவரையும் தொடுவீராக என் தகப்பனே. ஒவ்வொருவரையும் நீதிமான்களாய் மாற்றுவீராக ஆவியானவரே. நீதிமான்களாய் மாற்றி அப்பா அவர்களோடு நின்று அவர்களை விடுவிக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்கும் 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 ராஜா. அநேக துன்பங்கள் நீதிமான்களுக்கு அநேக துன்பங்கள் இருக்கலாம். இன்றைக்கு மகனே மகனே விசுவாசத்தோடு ஜெபிங்க. இன்றைக்கு ஆண்டவர் நிச்சயமா உங்களோடு நின்று உங்களுக்கு விடுதலை தருவாரு. விசுவாசத்தோடு ஜெபிங்க, நம்பிக்கையோடு ஜெபிங்க, அதிகாலையில் எழுந்து ஜெபிங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவார். குடும்பமா ஜெபிங்க, குடும்பமா அனைவரும் சேர்ந்து ஜெபிங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு ஜெபிங்க. நிச்சயமா இன்றைக்கு ஆண்டவருடைய மகிமையை காண்பீங்க. ஆவியானவரை இப்பொழுது இறங்கும் ராஜா. யார் யாரெல்லாம் கண்ணீரோடு கூட வேதனையோடு கூட துக்கத்தோடு கூட அப்பா மரண தருவாயில கூட உம்மை நோக்கி கதறி கொண்டு இருக்கலாம். வியாதியிலிருந்து சுகப்படுத்த முடியாத வியாதியில கூட இருக்கலாம். ஆவியானவரை இப்பொழுது இறங்குங்க, இறங்குங்க ராஜா. அந்த வியாதியிலிருந்து சுகத்தை தாங்க. இந்த வியாதி குணமாகாது என்று சொல்லிவிட்டாருன்னு சொல்லிட்டு கவலையோடு கூட இருக்கீங்களா? நீங்க விசுவாசிங்க, ஆண்டவர் நிச்சயமா இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஆண்டவர் நீதிமானோடு இருக்கின்ற தேவன் அவர். இப்பொழுது இறங்கு இறங்கும் ஆவியானவரே, அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. ஆவியில நிரப்புங்க.
பலனை தாங்க, சுகத்தை தாங்க, இரட்டிப்பான நன்மை இன்றைக்கு உங்களுக்கு வரப்போகின்றீரே. விசுவாசிக்கின்றீரா? ஆண்டவர் நிச்சயமா இன்றைக்கு விடுதலை கொடுத்து பூரண சுகத்தை உங்களுக்கு கொடுப்பாராக. நெருக்கத்துல இருக்கீங்களா மகனே மகளே? நீங்க நெருக்கத்துல இருக்கீங்களா? கண்ணீரோடு இருக்கீங்களா? இந்த நெருக்கத்துல இருந்து உங்களால வெளியில வர முடியலையா? இந்த பக்கம் யோர்தான் நதி, இந்த பக்கம் எரிகோ மதில் போல நெருக்கங்கள் உங்களை நெருக்கி கொண்டு இருந்தாலும் ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு. ஆண்டவர் நீதிமான்களோடு இருக்கின்ற தேவன் உங்களோடு நின்று இன்றைக்கு அந்த நெருக்கங்கள் எல்லாம் முறித்து போடுவார் இயேசுவின் நாமத்துல. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோட செபிங்க மகனே மகளே, அன்பு வாலிப பிள்ளைகளே, பெரியோர் நீ ஒவ்வொருவரும் செபிங்க. சிறு பிள்ளைகளை ஆண்டவரிடத்தில் வாங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. ஆவியானவரை நிரப்புங்க, ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆவியானவரை ஒவ்வொரு நெருக்கத்திலையும் கடன் பிரச்சனையிலையும் வேதனையிலிருந்து இன்றைக்கு விடுதலை கொடுங்க இயேசுவின் நாமத்துல. இயேசுவின் நாமத்துல விசுவாசத்தோடு ஜெபிங்க, ஜெபிங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. எல்லா விடுதலையும் இன்றைக்கு பெற்றுக்கொண்டீர்களே, உமக்கு நன்றி, நன்றி ராஜா. விடுதலை கொடுத்தீரே, எல்லா காரியங்களிலும் எங்களுக்கு விடுதலை கொடுத்தீரே. ஒவ்வொரு நீதிமான்களையும் ரட்சித்தீரே, ஒவ்வொரு நீதிமான்களோடு இருந்து எல்லா காரியங்களிலிருந்து விடுதலை கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறாப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.